இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வெண்ணெய் தோசை, அதாவது பட்டர் தோசை. கர்நாடகா பக்கம் போனோம்னா பெண்ணெய் தோசைம்பாங்க. இந்த தோசையை தான் பற்றி நான் வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி பெங்களூருக்கெலாம் போகும்போது ஒரு குறிப்பிட்ட ஹோட்டலுக்கு போயிருக்கும்போது அங்கே வந்து இந்த தோசையை கொடுப்பாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய இலையில வெண்ணெய் வச்சு மடித்து கொடுப்பாங்க. அந்த வெண்ணெய் நம்மக்கிட்ட வ- வரதுக்குள்ளார உருகி கலந்துரும். ஆனாலும் அந்த வாசனைக்கும் அந்த வாழை இலை, குட்டி இலை இருக்குதுல்ல, அதை பார்க்கறதுல ஒரு த்ரில்லு, சாப்பிட்றதுல அப்படி ஒரு சந்தோஷம். ஸோ பல வருஷங்கள் க கடந்து அதுக்கப்புறம் அதை பற்றி கற்றுக்கிட்டு நான் நிறைய இதெல்லாம் பண்ணியிருக்கேன். அது செய்யும் போதெல்லாம் அந்த தோசை கல் சைஸ் இவ்வளோ பெருசு இருக்கும், அது நல்ல பெரிய சைஸாக இருக்கும், நமக்கு இவ்வளோ பெரிய தோசை கொடுப்பாங்க. ஆனாலும் நம்ம வீட்டில் பண்ணும்போது தோசை கல் முழுக்க தடவி அது நல்ல பெரிய தோசையாக வராதான்னு பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி தான் நமக்கு அந்த தோசை, அதுவும் அந்த முருகலாக அந்த மாதிரிலாம் இருக்கும்போது பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கும். ஸோ அந்த வகையில் தான் இன்றைக்கி இந்த பெண்ணை தோசைன்னு சொல்கிற வெண்ணெய் தோசை பார்க்க போகிறோம். இந்த பட்டர் தோசைன்னு இங்கிலீஷில் சொல்லலாம். அதுவும் அதை தான் பார்க்க போகிறோம். அதுக்குள்ளே வைக்கிறதுக்கு ஒரு மசாலா ஒன்று பண்ண போகிறோம். இது நார்மலாக பண்ணுற மசாலா, பட் அது மேலே தடவி ஒரு சட்னி தருவாங்க. அந்த சட்னி தான் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தோசையில் தடவி அதை பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த தோசை மேலே தடவுற சட்னியை பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தோன்னா அதுக்கப்புறம் அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தோசையில் தடவுவதற்கு மிளகாய் சட்னி, காய்ந்த மிளகாய் நான்கு, வேடிகை மிளகாய் எட்டு முதல் பத்து வரை, நன்கு கொதிக்கும் நீரில் ஊற வைத்து கொள்ளவும். பூண்டு ஆறு பற்கள், சின்ன வெங்காயம் ஆறு முதல் எட்டு வரை, உப்பு ருசிக்கேற்ப. இப்போ இந்த சட்னிக்கு பார்த்தீங்கன்னா நான் வேடிக்கை மிளகாய் எட்டும், காஞ்ச மிளகா நீட்ட மிளகா அது வந்து ஒரு நாலும் சொல்லியிருக்கேன். இது வந்து நம்ம நார்மலாக அந்த க வேடிக்கை மிளகால நார்மலாக காரம்லாம் இருக்காது, ஆனால் அழகான ஒரு நிறம் இருக்கும். நம்மளோட நமக்கு வந்து கொஞ்சம் காரமும் தேவைப்படும் இல்லையா, அதனால் கொஞ்சம் காரத்துக்காக நம்ம நீட்டு மிளகா சேர்த்துக்கிறோம். ஆனால் ஆக்சுவலாக அந்த க வேடிக்கை மிளகால துளி காரம் இருக்கும், பட் ரொம்ப அப்படியே நம்ம மற்ற மிளகால் இருக்க மாதிரி இருக்காது. அது நிறத்துக்காகவும் இது காரத்துக்காகவும் அதை சேர்த்துக்கிறோம். அதை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ஊற போட்டிங்கன்னா போதும். அது அப்படியே நம்ம ஊறி போய் அரைக்க ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி ஏற்கனவே நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் கொஞ்சத்தை சேர்த்து அரைச்சிக்குவோம், மீதி தண்ணியை வேறு எதுலையாவது நம்ம ஊற்றிக்கலாம். அப்புறம் பூண்டு, மலை பூண்டாக இருந்தால் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எடுத்துக்கங்க. ஒரு நாலு பல் பூண்டு வாசனை ரொம்ப பிடிக்கலன்னா ஒரு நாலு பல் எடுத்துக்கங்க. சாதா பூண்டு, அந்த சின்ன பூண்டு இருந்ததில்ல, அதுலேருந்து எட்டு பத்து பூ பல் பூண்டு எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரியாக இருக்கும். அதே மாதிரி சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு வெங்காயம் சின்ன வெங்காயம், அதுக்கு தகுந்த உப்பு, இதை போட்டு இதை நல்லா நைஸாக எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு எண்ணெயெல்லாம் ஊற்றணும்னு அவசியம் கிடையாதுங்க. முதல்ல நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ இந்த சட்னியை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இந்த சட்னியோட கலர் பாருங்கள், பிரமாதமாக இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக நம்ம சட்னி அரைச்சி இந்த தோசைக்கு தடவுறது மட்டும் இல்லாமல் இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாம். அதோட கூட நீங்கள் சில பேருக்கு பிடிக்கும். இப்போ எனக்கெலாம் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் லேசாக சூடு பண்ணிவிட்டு சாதத்தில் போட்டு இதில் ரெண்டு ஸ்பூனை போட்டு சாதத்தில் கலந்து சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த சட்னி வந்து நீங்கள் ஒரு வீட்டில் ஒரு உருளைக்கிழங்கு கறி பண்ணுறோன்னா கூட எண்ணெயில் இந்த உருளைக்கிழங்கு அந்த மசாலா இப்போ அரைச்சிருக்க சட்னியை வதக்கிட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு வெட்டி அதோட போட்டு நல்லா பரட்டி எடுத்திங்கன்னா அது ஒரு டேஸ்ட் இருக்கும். ஸோ இந்த சட்னியை சட்னியாக இல்லாமல் பல விதங்களில் யூஸ் பண்ணலாம். பட் இன்றைக்கி நம்ம வந்து இந்த பெண்ணு தோசைக்கு அதை யூஸ் பண்ண போகிறோம். இப்போ சட்னி அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. நான் எடுத்து வச்சுட்டு நீ அடுத்து உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு என்னென்ன தேவை, அது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். மசாலாவிற்கு உருளைக்கிழங்கு இரண்டு வேக வைத்து தோல் உரித்து கொள்ளவும். வெங்காயம் ஒன்று துண்டுகளாக நறுக்கி கொள்ளவும். பச்சை மிளகாய் இரண்டு பொடியாக நறுக்கி கொள்ளவும். பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், உளுந்து ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை பொடியாக நறுக்கியது சிறிதளவு, இஞ்சி பொடியாக நறுக்கியது ரெண்டு டீஸ்பூன், வெண்ணெய் தேவையான அளவு, உப்பு ருசிக்கேற்ப, எண்ணெய் தேவையான அளவு. இப்போ இந்த தோசைக்குள்ளே வைக்கிறதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு மசாலா பண்ணணும். இது நார்மலாக நம்ம பூரி கிழங்கு பண்ணுறோம்ல அந்த மாதிரி தான். நான் அதில் வந்து நான் ஸ்பெஷல் அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் நம்ம பண்ணுற ஸ்டைலில் நம்ம பண்ணுற விதத்தில் அது வந்து கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசப்படுது. நிறைய ஹோட்டல்களில் போய் நம்ம சாதாரண உருளைக்கிழங்கு மசாலா தானே அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் அந்த உருளைக்கிழங்கு மசாலாவை நான் ஒரு நாலஞ்சு ஹோட்டலில் சாப்பிட்டு பார்த்தேன். அதில் ஒரு குறிப்பிட்ட ஹோட்டலில் பிரமாதமாக இருந்தது. அதுதான் அது எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத கேட்டால் யூஸ்வலாக வந்து அந்த அவங்களோட ட்ரேட் சீக்ரெட்லாம் சொல்ல மாட்டாங்க இல்லையா? அது அங்கங்கே பிடிச்சி அது ஓரளவு கற்றுக்கிட்டேன். இதுக்காக நான் வந்து நான் பண்ணுறது அப்படி தான் அப்படின்னு நான் சொல்லலைங்க. ஆனால் அந்த ஃப்ளேவருக்கு கொண்டு வந்தேன். ஸோ அது நல்லா இருந்தது. அதனால தான் இன்றைக்கி அதை மசா மசாலா அந்த மசாலா அந்த ஸ்டைலில் பண்ணிவிட்டு தோசைக்குள்ளே வைக்கிறதுக்காக பார்க்க போகிறோம். இதுக்கு ரெண்டு உருளைக்கிழங்க ஓரளவு இப்போ நல்லா பெரிய சைஸில் உருளைக்கிழங்கு வருது. அதை வேக வச்சு உதுத்து ரெடியாக வச்சுருக்கேன் தோல் நீக்கி. இப்போ ஒரு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். இதில் என்னென்னா ஒரு சின்ன கப்பில் பெருங்காயமும் மஞ்சள் தூளும் ஒன்றா கலந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு ரெடியாக வச்சுக்க போகிறோம். இந்த எண்ணெய் காயறதுக்குள்ளார ஒரு பவுலில் பெருங்காயம், அதாவது பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டு அந்த கலர் வந்து அதாவது இளம் மஞ்சள் நிறத்தில் இருந்தால் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் ஒரு ஸ்பூன் தண்ணி போதும். இதை கழித்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சாச்சு, இதுவும் ரெடி ஆயாச்சு. இதில் நம்ம வந்து கடுகு, கடுகை நல்லா பொரிய விடுங்க. தீயை குறைச்சிருக்கேன். கடலைப்பருப்பு, அடுத்தது உளுந்து. இது ரெண்டுமே இளம் சிவப்பாக தான் அது வறுபடணும். நல்லா இது மாதிரி ரொம்ப அப்படியே கலர் மாறிடுச்சுன்னா பார்க்கவே நல்லா இருக்காது. அதனால் இளம் வறுப்பாக வறுத்துருங்க. இப்போ இதுக்கப்புறம் வெங்காயம் சேர்க்கணும் நம்ம. இது மட்டும் பார்த்துக்கங்க, ஏன்னா கருப்பாக இருந்ததுன்னா, ரொம்ப டார்க்காக இருந்ததுன்னா மஞ்சள் நிறத்தில் அங்கங்கே கருப்பு கருப்பாக தெரியும். அவ்வளோதான். இப்போ போட்டுட்டு வெங்காயத்தை வதக்கும் போது, சேர்ந்து வதங்கும் போது இந்த நிறம் கரெக்டாக இருக்கும். வெங்காயம், கருவேப்பிலை, கருவேப்பிலை இதில் பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். ஏன்னா ஸ்டஃபிங் மாதிரி வைக்க போகிறோம் நம்ம. பச்சை மிளகா அதையும் பொடியாக நறுக்கியிருக்கேன். இதோட எப்பவும் போல் ஒரு சிட்டிகை உப்பு. இந்த வெங்காயம் ரொம்ப வதங்கிடக்கூடாதுங்க, ஓரளவுக்கு வதங்கப்படணும், அவ்வளோதான். இதோட கூட நம்ம இப்போ இஞ்சியை சேர்த்துடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா விருப்பம் இருந்தால் முடியும்னா பொடியாக நறுக்குன கேரட்டு அல்லது கொஞ்சம் பட்டாணி, அது கூட ஏதாவது இதோட சேர்த்துக்கணும். பட் பட்டாணி வேக வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கியாச்சு. வதங்கின வெங்காயத்தில் இந்த வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதை சேர்த்துடணும். அதுக்கு தேவையான உப்பை சேர்த்துடணும். ரொம்ப வேண்டாம், ஏன்னா சட்னியில் உப்பு, மாவில் உப்பு எல்லாம் இருக்கும். இப்போ இந்த கல கரைச்சி வச்சுருக்க கலவையை சேர்த்துருங்க. தீயை நல்லா குறைச்சிட்டு இதை பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குது மசாலாவில். ஏன்னா எப்பவும் போடுற மஞ்சள் தூள் தானே, அதை முதல்ல போட்டால் என்ன பின்னாடி போட்டால் என்னன்னா, ஒவ்வொரு பொருளையும் சேர்க்குற போது அந்த சேர்க்கறதுக்கான நேரமும் அந்த இதுவும் கலந்து அந்த பைண்டிங்கும் வந்ததுன்னா தான் அது நல்லாயிருக்கும். அதாவது இந்தந்த நேரத்தில் சேர்க்கணும், ஃபஸ்ட் ஸ்டெப் ஒன் ஸ்டெப் டூங்கிற மாதிரி தான்.
நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும் அப்படி பண்ணும்போது. ஒரு வேளை பூரி கிழங்குன்னு பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, இதே கிழங்கு தான் நம்ம வந்து தண்ணி சேர்ப்போம் இல்லையா? இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொதிக்கிற தண்ணியை ஊற்றிட்டு அது கொதிக்கும் பொழுது அதில் வந்து இந்த உருளைக்கிழங்கை போ சேர்த்துட்டு உப்பும் சேர்த்து அதுக்கப்புறமா இந்த பெருங்காயத்தையும் மஞ்சள் தூளையும் கலந்ததை சேர்த்துருங்க. சேர்த்து ஒரு கொதி கொதிக்க விட்டு எடுத்திங்கன்னா அதுவுமே நல்லாயிருக்கும். இந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கு. இது கெட்டியாக வச்சுருக்கோம் நம்ம இன்றைக்கி. கொஞ்சம் தீயை தூண்டிக்கிறேன், அவ்வளோதான். இப்போ இந்த மசாலா ரெடி ஆயாச்சு. இனி அடுத்து நம்ம தோசைக்கு, இந்த தோசைக்கு அளவெல்லாம் சொன்னேன் இல்லையா, அது என்னென்ன எப்படி எப்படி நம்ம அரைக்கணும், அது எவ்வளோ நேரம் புளிக்க வைக்கணுங்கிற விவரத்தையும் இதை எடுத்து வச்சுட்டு நான் சொல்கிறேன். அவ்வளோதான். இப்போ இது ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். உருளைக்கிழங்கு வேக வச்ச பவுல்லையே இதை எடுத்துடுறேன். இந்த உருளைக்கிழங்கு மசாலா பூரிக்காகவும் ஆச்சு, உருளைக்கிழங்கு போண்டா டக்குன்னு நினச்சோம். இந்த பண்ணிகிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் உருளைக்கிழங்கு போண்டாவுக்கு எடுத்து வச்சுட்டு மாவை கொஞ்சம் கரைச்சி கடலை மாவும் அரிசி மாவையும் போண்டாவாகவும் போட்டுக்கலாம். ப்ரெட்டு மேலே தடவிட்டு ரெண்டு பக்கமும் சுட்டு எடுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மசாலாவும் பண்ணலாம், பூரிக்கும் பண்ணலாம். எல்லா விதத்துலேயும் உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க வயசானவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் யாரும் கிடையாது. ஸோ இது ரெடி ஆயாச்சு. இப்போ சட்னி அரைச்சி வச்சிட்டோம், மசாலாவும் ரெடியாக பண்ணி வச்சாச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், சட்னி நல்லா கலர்ஃபுல்லான ஒரு சட்னி. மசாலாவும் அதே மாதிரி அதுக்கேற்ற அழகாக ஒரு வெள்ளை மஞ்சள் கலரில் ஒரு ச மசாலா. ஸோ சட்னி நல்லா செவ செவன்னு. ஸோ இது ரெடி ஆயாச்சு. இனி அடுத்து நம்ம தோசை தான். பட்டர் மசாலா தோசை செய்ய தேவையான பொருட்கள்: புழுங்கல் அரிசி இட்லி அரிசி ஒன்றரை கப், பச்சரிசி அரை கப், அவல் கால் கப், உளுந்து அரை கப், வெந்தயம் ஒரு டீஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப. இதுக்கு வந்து ஒன்றரை பங்கு இட்லி அரிசி, அரை பங்கு பச்சரிசி. அதாவது ஒன்றரை கப்பு இட்லி அரிசி போட்டிங்கன்னா அரை கப்பு பச்சரிசி, அது மாவரிசியாகவும் இருக்கலாம். அதோட கூட அரை கப்பு அளவுக்கு உளுந்து. அந்த அரை கப்பு உளுந்துங்கிறது ஒரு துளி கம்மியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ வர உளுந்து வந்து நல்லா உபரி காணுது, அதனால் கொஞ்சம் ஒரு துளி கம்மியாக எடுத்துக்கோங்க. அதோட கூட அவல் வந்து ஒரு கால் கப்பு, இதில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம். அவல் மட்டும் தனியாக ஊற வச்சுக்கணும். ஏன்னா அவல் வந்து நீங்கள் ஊறினதுக்கப்புறம் இந்த அரிசியெல்லாம் கழுவும்போது கழுவுனீங்கன்னா பாதி அவல் தண்ணியோடு போயிடும். அதனால் அது ஒரு கழுவு கழுவிட்டு ஊற வச்சுடுங்க தனியாக அவலை. மற்ற எல்லாத்தையும் பச்சரிசி, புழுங்கலரிசி, உளுந்து வெந்தயம் எல்லாம் ஒன்றா ஊற வச்சுட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். அப்புறம் நல்லா கழுவிட்டு அதை நல்லா அரைங்க. அரைக்கும் போது இந்த அவலை சேர்த்துக்கிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடணும். அரைச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு ஆறு ஏழு மணி நேரம் புளிக்க விட்டுருங்க. ஓரளவு நல்லா புளிச்சு வரட்டும். புளிச்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம தோசையை ஊற்றணும். இதில் என்னென்னா சில பேருக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கலராக வேணும்னு நினைக்கிறவங்க துவரம்பருப்பு ஒரு டீஸ்பூனும், அதாவது ஒரு டேபிள் ஸ்பூனும், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூனும் இதோடய போட்டு அரைச்சி ஊற வச்சு அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒன்றே ஒன்றுனா என்ன, இந்த மாவு வந்து நல்லா தோசை நல்லா இதுவாக வரும். ஆனால் மாவு ரொம்ப நேரம், அதாவது ரெண்டு நாளைக்கு த நம்ம யூஸ்வலாக தோசை மாவுலாம் வச்சுப்போம் இல்லையா, ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுருந்து பண்ணுவோம். ஆனால் இது வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு வைக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னென்னா இந்த பருப்போட தன்மை வந்து அது புளிக்க ஆரம்பிச்சிடும் அதிகமாக. அதனால அப்படி நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அளவை கம்மியாக போட்டு, வீட்டில் பெரிய குடும்பம் தான் இந்த ஒன்றரை கப்பு அளவுங்கிறது சரியாக இருக்கும். போட்டு ஒரு ஒரு நாளைக்கு வச்சுட்டு மறுநாளைக்கு மீதி இருக்கிறது கொஞ்சம் தோசையை ஊற்றி விட்டுடலாம். அல்லது இந்த துவரம் பருப்பும் கடலை பருப்பும் சேர்க்காம தோசை மாவு வச்சுக்கிட்டு அப்போ தோசை ஊற்றுற போது கொஞ்சமாக கடலை மாவை போட்டு அதில் கரைச்சிக்கிட்டு கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு கரைச்சிட்டு ஊற்றுவோம். இப்போ நான் அப்படி தான் ஊற்றலாம்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா ஊற்றும் போது உங்களுக்கு அந்த கலரும் உங்களுக்கு நல்லா வரும். ஸோ இது ரெண்டும் ரெடி ஆயாச்சு. ஸோ இதை வந்து சட்னி ஒரு பக்கம் வச்சிடலாம், மசாலா ஒரு பக்கம் வச்சிடலாம். நான் அரைச்ச மாவு பார்க்கணும் இல்லையா, மாவு பார்த்துருக்கோம், இது ரெடியாகி வச்சுருக்கோம். இப்போ இந்த அரைச்ச மாவை பாருங்கள். இது நம்ம வந்து எல்லாத்தையும் ஊற வச்சு நம்ம அரைக்க சொன்ன சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை வந்து நீங்கள் வேணும்னா கொஞ்சம் சர்க்கரையை போட்டு கலந்துட்டு கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். அந்த அந்த நிறத்துக்காகத்தான். சர்க்கரை வந்து கேரமலைஸ் ஆகும் இல்லையா, அதனால் இதை கடலை மாவு போட்டு வேணுங்கிறவங்க அதை ஊற்றுறவங்க ஊற்றிக்கலாம். இப்போ ரெடியாக இருக்குது. நம்ம ஊற்றிட்டு இது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் கல் காய போட்டிருக்கேன். இது வந்து ஒரு நிமிஷம் இதில் லேசாக தண்ணி தெளித்து துடைக்கணும். யூஸ்வலாக இந்த தண்ணி தெளித்து துடைக்கிறதே வந்து ஹீட்டை ரெகுலேட் பண்ணுறதுக்கு, அதாவது அந்த சூட்டை ரெகுலேட் பண்ணுறதுக்கு எல்லா பக்கமும் பரவலாக இருக்கணும். பொதுவாக அந்த ஹோட்டல்களில் பார்த்துருப்பீங்க, சின்ன தொடப்பம் மாதிரி வச்சுட்டு அதில் இது பண்ணுவாங்க. அது வந்து அந்த சூ சூடை வந்து எல்லா பக்கமும் பரவலாக செய்கிறதுக்கு. இப்போ இதில் எண்ணெயை ஊற்றிடலாம். கல்லோட காய்ச்சல் நல்லா இருக்கணும். நீங்கள் தண்ணியை வந்து தெளித்து தெளித்து ஒவ்வொரு தோசைக்கு இடையில எண்ணெயை தடவக்கூடாது, தண்ணியை தெளித்து துடைக்கணும். நான் இது என்னோடய சின்ன அனுபவம். எண்ணெயை தடவி துடைக்கும் போது அது வழுக்கி வழுக்கிட்டு அடுத்த நடை வந்து சரியாக வராது. அதனால் நான் என்ன பண்ணுவேன், தண்ணியை தெளித்து தான் துடைப்பேன். இப்போ இந்த ஒரு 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 சின்ன வேக்காடு வெந்துருச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா இந்த சட்னியை அது மேலே தடவணும்.
இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விட்டுடணும். தீயை குறைச்சி வச்சு வேக விடுங்க, நிதானமாக வேகட்டும். அப்போ நல்லாயிருக்கும். கொஞ்சம் பொறுமையாக பண்ணோம்னா அது நல்ல பலன் இருக்கும். அவ்வளோதான், இப்போ ரெடி. இப்போ இதில் வந்து மசாலா வைக்கணும். நம்ம வந்து இவ்வளோ பொறுமையாக பண்ணுற அளவு ஹோட்டல்கள்லாம் பண்ண மாட்டாங்க. பட் அவங்களோடது வேறு, அவங்களோட டெக்னிக்கும் வேறு. ஸோ இதுதான். இப்போ இதில் வந்து நம்ம மசாலா வைக்கிறதுக்கு முன்னாடி வெண்ணெய், அந்த வெண்ணெய் போட்டதுமே அந்த தோசையோட ஃப்ளேவரே அப்படியே பிரமாதமாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ தீயை கொஞ்சம் தூண்டியிருக்கேன். இந்த மசாலாவை எடுத்து அதில் வச்சிடலாம். அவ்வளோதான், தோசை ரெடி. பார்த்திங்கன்னா நல்ல உள்ள மசாலா, வெளியில் சட்னி, தடவுன சட்னி எல்லாத்தோடு சேர்த்து சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு தோசை அதில் ஊற்றி பார்க்கலாம். சட்னி இப்போ லேசாக சட்னியை அதில் தடவிடுவோம். இந்த காரம் நல்லா பிடிக்கிறவங்களா இருந்தால் இந்த சட்னியை நிறைய தடவிக்கலாம். பூண்டு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா வெங்காயம் மட்டும் போட்டுக்கங்க. பட் பூண்டு போடும்போது அந்த ஃப்ளேவர் வேறு தான். இப்போ கொஞ்சம் வெண்ணெய், உருளைக்கிழங்கு மசாலா நடுவில், அவ்வளோதான். இப்போ இதை தீயை கொஞ்சம் தூண்டிட்டு மடித்து எடுத்துடலாம். இப்போ இந்த தோசையும் ரெடி ஆயாச்சு. இந்த கலர் நல்லா வந்திருக்கு பாருங்கள்.